என்னது இழுக்க இழுக்க நிக்க மாட்டேங்குதே. யாராவது காப்பாத்துங்க, வாங்கப்பா, யாராவது ஓடியாங்க, ஓடியாங்க, ஐயோ ஓடியாங்களே, காப்பாத்துங்கப்பா, ஐயா காப்பாத்துங்க, ஓடியாங்க, யாராவது வாங்க, யாராவது வாங்க, ஐயா ஐயோ யாராவது ஓடியாங்களே, யாராவது காப்பாத்துங்க அம்மா, ஐயா ஐயோ ஓடியாங்க, ஓடியாங்க, யாராவது வாங்க, ஐயோ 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 காப்பாத்துங்கப்பா, யாராவது ஓடியாங்க, யாராவது வாங்க, யாராவது வாங்க, ஐயோ அம்மா சார், இதை பிடிச்சி நிறுத்துங்க, நிறுத்துங்க சார், சார் சார் அப்படிதான் இருங்க, இருங்க, இருங்க சார், ஐயோ காப்பாத்துங்க, நிறுத்துங்க, நிறுத்துங்க. அப்பா நல்ல வேளை இந்த கர்ணன் படத்துல தேவிகா சார சிவாஜி சார் காப்பாத்தின மாதிரி என்ன காப்பாத்திட்டீங்க சார்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்படியா சேரியட் ஓட்டுறது?
அது ஏன் கேக்குறீங்க தம்பி, இந்த கழுதைக்கு நான் தினமும் ஆஃப் பாட்டில் ரம் கொடுப்பணுங்க, நான் குவார்டர் அடி பண்ணுங்க. இன்னைக்கு குளிரா இருந்துச்சுன்னு நான் ஆஃப் அடிச்சுட்டு இந்த கழுதைக்கு குவார்டர் கொடுத்தனா அது கோச்சுக்கிட்டு கண்டபடி போக ஆரம்பிச்சு.
சரி சரி, இனிமேலாவது வண்டியை ஒழுங்கா ஓட்டுங்க, நான் வரேன்.
ஆ ஆ தம்பி, ஆமா நீங்க எங்க இந்த பக்கம்?
ஆ, சவுத் இந்தியன் மியூசிக்கல் சென்டர் இருக்குல்ல, அங்கதான் நான் வேலை பார்க்கறேன்.
ஆமா, அட நிழலா போச்சு, நான் அந்த பக்கம் தான் போறேன், நீங்க வாங்க, உங்களை அங்க இறக்கி விட்டுறேன்.
உங்களுக்கு எதுக்குங்க வீண் சிரமம்?
தம்பி, என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க என் உயிரையே காப்பாத்திருக்கீங்க. உங்களுக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா நீங்க தினமும் இதே வண்டியில வரலாம் போலாம்.
பிறந்தா சுவாதி மாதிரி பிறக்கணும்டி. சூரிய வெளிச்சம் கூட இவ நினைச்சாதான் மேலேயே படும்.
Shut up. இந்த அரண்மனை அந்தஸ்தெல்லாம் போர் அடிச்சு போச்சு. ஜாலியா இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுடி.
இப்ப என்ன உனக்கு ஜாலியா இருக்கணும் அவ்வளவுதானே? அப்ப எவனாவது ஒருத்தனை பார்த்து லவ் பண்ணு. அவசரப்படாதடி. லவ் பண்றதுல இருக்கிற கிக்கு வேற எதுலயுமே இல்ல. லவ் பண்ற காலம் தான் யங்ஸ்டர்ஸ்க்கு வசந்த காலம். அதனால நீ யாரையாவது லவ் பண்ணு.
அதுக்கு ஒருத்தன் கிடைக்கணுமே.
தம்பி, அதோ தெரியுதே, அதுதான் ராஜா ரகுநாத பூபதியோட அரண்மனை. அந்த மாடத்துல தங்கக்கிளி மாதிரி ஒரு பொண்ணு நிக்கிற, அதுதான் அவருடைய ஒரே பொண்ணு.
அங்க பாருடி, ஜமீன்தாரே இல்லாத இந்த காலத்துல ஜமீன்தார் மாதிரி ஒருத்தன் சாரட்ல வரான். அவனுக்கு சிக்னல் கொடு, கிளிக் ஆயிடும்.
ஏங்க என்ன அந்த அரண்மனை கிளி நம்மள பார்த்து கையாட்டுது?
அரண்மனை சோறு அப்படி ஆட்ட சொல்லுது.
அப்படிங்களா? அப்ப நானும் ஆட்டட்டுங்களா?
ஐயோ அவசரப்பட்டு ஆட்டிடாதீங்க, எவனாவது பார்த்தா தோலை உரிச்சு போடுவான். நாளைக்கு இதே வழியில வரும்போது அந்த பொண்ணு இதே மாதிரி ஆட்டிச்சுன்னு வைங்க, அதுக்கப்புறம் நீங்க பூந்து விளையாடுங்க.
வாங்க ஐயா, வாங்க அம்மா. எது ஐயா எது அம்மான்னே தெரியல,
Hello, I want some South Indian musical instruments.
ஒன்னும் புரியல. Tell tell.
What's the name of this instrument?
இத சொன்னா உனக்கு தெரியுமா மூதேவி? இதுக்கு பேரு தபலா. இது கொட்டு.
Kote.
கொட்டை இல்ல, அது உங்க நாட்டுல தான் தனித்தனியா வச்சு வித்துக்கிட்டு இருப்பாங்க. இது கொட்டு.
How much this?
மச்சியா? அது மாடி மேல இருக்கு. நாங்க அங்க போய் தான் தம் அடிப்போம். அங்க அடிக்கடி போறது தெரிஞ்சு எங்க முதலாளி ஏணியை உருவிட்டாரு. அதனால இப்ப புழக்கடை பக்கமா போய்கிட்டு இருக்கோம். ஆமா, நீங்க எதுக்கு மச்சிக்கு போறீங்க?
No, money. How much money?
மணியா? அது மணி விற்கிற கடை எதிர்த்தாப்புல இருக்கு. சின்ன மணி பெரிய மணின்னு அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் வச்சிருக்காங்க. போனீங்கன்னா ஆட்டிக்கிட்டு இருப்பாங்க, வாங்கிக்கலாம்.
Can you play this?
Playa? அப்படி கேளுங்க.
Play, play.
நீங்களும் இந்த பிளே தானா? நான் ஸ்கூல்ல படிக்கும் போது உள்ள பிளேய சொல்லிக்கிட்டு இருக்கேன். எனக்கு இதெல்லாம் தெரியாதுங்க.
வாழ்விலோ திருநாள் லா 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 லா. ஒல்லு ஒல்லு ஓ. ஆ தம்பி, சாயந்தரம் இதே வழியில வரும்போது உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன்.
ம் Okay, but one more thing.
என்ன திங்?
குதிரைக்கு ஹாஃப், உங்களுக்கு குவார்ட்டர் ஃபிக்ஸ்.
இந்த கழுதிக்கு எப்பவுமே ஆஃப், எனக்கு குவார்டர் தான் தம்பி.
ஹே மேன், கழுத சொல்லாத, பள்ளத்தை தள்ளிற போது.
ஆ ஆமா தம்பி.
இன்னைக்குன்னு பார்த்து இவன் லேட்டா வந்து என் கழுத்த இருக்கிறானே. இங்கிலீஷ்ல வேற தசு புசுன்னு.
குட் மார்னிங் டா.
கரடி.
டேய், நான் தான்டா.
ம், இவங்களுக்கெல்லாம் இங்கிலீஷ் தெரியாம உளறாங்கப்பா.
என்ன?
இது இல்ல, எனக்கு இங்கிலீஷ் தெரியாம உளறிக்கிட்டு இருக்கேன்.
Hello, can
என்னன்னு கேளு.
Hello hello, yeah, one second.
you play this?
Coming coming.
How's it?
Excellent.
Thank you.
What is this?
Uh, This is towel towel.
Hotel.
ஓ தவுல் இல்லைங்க, வெறும் தவுல்.
You play this?
Oh sure.
O
Hey, sure.
ஓ அந்த play.
How's it?
Nice.
You like this?
I like this.
You?
I want this.
Oh, you want this?
Yeah.
Okay.
How much?
Uh, these both will cost you thousand five hundred rupees.
Okay, I'll take it.
Okay?
Okay.
Sure?
ஐயாவுக்கு தவுல் அடிக்கிறது, அம்மாவுக்கு நாயனம். பார்த்து இதை வச்சு இதுல அடிச்சிடாதீங்க. முதலாளி வர்ற பார்ட்டி ஆயிரத்தி ஐநூறு குறுக்க விழுந்து அமுக்கிருங்க.
டேய், உலகத்திலேயே வெள்ளைக்காரங்களை கரகாட்டக்காரங்களாக்குனது நாம தான்டா.
இனிமே பாரு, உலகம் பூரா இவங்க இதை தூக்கிட்டு அலைய போறாங்க. தெரு தெருவா உலகம் எங்கும் நம்ம தமிழ் இசை பரவ போகுது.
ஏங்க தண்ணி வண்டி, காலையில என் நெஞ்சத்தை கிள்ள அந்த மாடப்புறாவை காணுமே.
அங்கதான் இருக்கு, தேடி பாருங்க.
அட காணுங்க என்ன,
நீங்க தான் ஏதாவது வச்சிருப்பீங்களே, எடுத்து வாயில வச்சு ஊதுங்க, வரும்.
என்ன இது?
தம்பி, என்ன சத்தத்தையே காணோம், கிளி வந்துருச்சா?
ஆ, கிளி வந்துருச்சு, ஆனா மரத்துல ஏறிடுச்சே.
பின்னாலேயே நீங்களும் ஏற வேண்டியதானே.
இங்க இருந்து எப்படிங்க ஏறுறது?
உங்க வயசுல நான் எங்கெங்கெல்லாம் ஏறி இருக்குன்னு தெரியுமா?
அப்படிங்களா?
ஏண்டா மச்சான், என்னது முகமெல்லாம் முடியா இருக்கு, திடீர்னு தாடி வளர்ந்துருச்சா? ஆ, முகம் அங்க இருக்கு. ஏண்டா மச்சான், அந்த அரண்மனை குயிலு மாடத்திலே தான் நின்னுகிட்டு இருக்காளா, இல்ல ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதா?
இன்னும் கஞ்சாட கை ஜாட இந்த ரேஞ்ச தான் இருக்கு.
இப்படியே ரெண்டு பேரும் கையை ஆட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீ அங்கே நான் எங்கேன்னு கையை ஆட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்புறம் ஆயுசும் போய் அனுபவிக்க முடியாம போயிட போகுது.
ஆமாடா, அவ ஆட்ட நீ ஆட்ட, அப்புறம் நீ ஆட்ட அவ ஆட்ட, இப்படி மாத்தி மாத்தி ஆடிக்கிட்டு இருந்தீங்க கையில உள்ள விரல் எல்லாம் உதிர்ந்து போயிரும். அப்புறம் உங்களை கை காட்டி மரம்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க.
டேய் கிண்டலா, சூரியன் உதிக்க மறந்தாலும் மறக்கலாம், ஆனா அவ ச்சே அது இல்லடா, அவ என்ன பார்க்காம ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டான்.
ஆனா நீங்க கையாட்டுறதை மறக்கவே மாட்டீங்க. ஏய், காதலுக்காக வெறும் கையை அசைச்சா மட்டும் பத்தாதுடா, அவளுடைய இதயமும் அசையணும். அவளுடைய இதயத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நரம்பும்.
டேய் இதயத்தை பத்தி நீ பேசாத, உனக்கு தெரியாது.
ஓஹோ, இதயத்துல இருந்து இப்ப நரம்பு எடுத்துட்டாங்களா? சரி, அவ உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நரம்பும் உனக்காக துடிக்கணும். அவ கையை அசைய வச்ச நீ அவளுடைய மனசையும் அசைய வைக்கணும். அவ வாயால ஒரு தடவையாவது உன்னை பார்த்து I love யூன்னு சொல்ல வை. சீக்கிரமா உன்னுடைய காதலை கமிட் பண்ணிட்டு டூயட் பாடு. டேய் டேய், பெரிய சமாச்சாரம் வேண்டாம்.
ஏய், அவ எவ்வளவு பெரிய ஆளா இருந்தா எனக்கு என்ன? ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன்.
ரெண்டுல ஒன்னா? ராஜு ராஜு ராஜு, ஏங்க எவனை பார்த்தாலும் ரெண்டுல ஒன்ன பாத்துற ரெண்டுல ஒன்ன பாத்துறேன்னு சொல்லிட்டு போறானுங்களே, இந்த ரெண்டுல ஒண்ணுன்னா என்ன?
ரெண்டுல ஒண்ணு. அது ஒரு நல்ல விஷயம்தான், எனக்கு தெரியாது, அவனை கேளு.
ஏங்க இந்த ரெண்டுல ஒன்ன பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்களே, அப்படின்னா என்ன?
ரெண்டுல ஒண்ணு, அது ஒரு நல்ல திட்டம் தான். இவனை கேளு.
ரெண்டுல உன்னை பாத்துறேன்னு சொல்றானே, அப்படின்னா என்ன?
ரெண்டுல ஒண்ணா? எனக்கு தெரியாது. எங்க சீப்பு இவர்தான், இவர்கிட்ட கேட்டுக்க.
என் விதி, இவனுக்காக குனிய வேண்டியிருக்கு. இந்த ரெண்டுல உன்னை பாத்துறேன் ரெண்டுல உன்னை பாத்துறேன்னு எல்லாரும் சொல்லிட்டு போறாங்களே, அப்படின்னா என்ன?
ரெண்டுல ஒண்ணா?
ஆ?
இது தெரியாதா?
தெரியாதே.
அதான் ரெண்டுல ஒண்ணு.
சாயந்தரம் ஆனா பேட்டா மட்டும் கேட்க தெரியுது இல்ல? இங்க பார், ஸ்பேனரை கையில வச்சுக்கிட்டு இருந்தா வேலை பாக்குற மாதிரி தான் தெரியும். ஆனா ஒழுங்கா உண்மையா வேலை பார்க்கணும். என்னம்மா கோளாறு?
திறந்து பாருங்க, கோளாறு என்னன்னு தெரியும்.
ஆ, திறக்கிறதெல்லாம் என் அசிஸ்டன்ட்டுங்க தான். நான் ஒன்லி இறங்கி வேலை செய்யறது தான். டேய்
ஆ
முதலாளி,
திறக்கடா.
துற துற
இதுக்கு முன்னாடி வண்டி எங்கம்மா விட்ட?
ஒர்க் ஷாப்ல தான்.
ஆ, ஏதோ லாண்டில விட்டா மாதிரி தீஞ்ச வாசனை அடிக்குதே, என்னடா ஆச்சு?
மச்சான், பேட்டரி வீக்கு, காயில் வீக்கு, எல்லாமே வீக்கா இருக்கு.
வண்டிய ஓட்ட ஓட்ட வீக்காகத்தான் செய்யும்.
ரேடியேட்டர் ஒழுகுதுங்க.
ரேடியேட்டர் ஒழுகுதா?
ஆ,
அம்மா இங்க பாருமா, எல்லாமே ஒழுகுது. வண்டியில நிறைய ஜாமான் போட வேண்டியிருக்கு. நாங்க ஜாமான் போட்டு வைக்கிறோம், நீ உன் அட்ரஸ் சொல்லிட்டு போ.
என்ன தெரியல? கவுண்டர் பொண்ணு,
சின்ன கவுண்டரா பெரிய கவுண்டரா?
கவுண்டர் போனா கொக்கா இல்ல வாழைப்பழ கவுண்டரா?
டேய், ஏன்டா கவுண்டர் போன குழப்பறீங்க? எந்த கவுண்டருமா?
சுந்தர கவுண்டர்.
சுந்தர கவுண்டரா? விலாசம்?
சுந்தர கவுண்டர் வீதி நம்பர் அஞ்சு.
ஓஹோ சரி, இனிமே நீ வண்டி இங்க எடுத்துக்கிட்டு வர தேவையில்லை. நான் வீட்டுக்கு வந்து வேலை செய்யறேன்.
இந்தாங்க அட்வான்ஸ்.
அதையும் நீயே வச்சுக்கோ. வேலை முடிஞ்ச பிறகு திருப்தினா கூட்டா போதும்.
இப்படி ஒரு வேலை நடக்குதா?